யாருமே புத்திசாலித்தனமாக பேசுனா யாராச்சும் பிடிக்கலின்னா ஒன்றா அவனுக்கு என்னமோ ஆகிப்போச்சு, நல்லா தான் இருந்தேன், ஏன் இப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா அறிவு சார்ந்தவரை பேசுனா, யாரும் சொல்லாத சொன்னான், யாருமே பார்க்காத ஒரு விதமாக பண்ணா அப்படி சொல்லுவாங்க. ஆனால் அவன் சொல்லுவது எல்லாம் உண்மை, எல்லாம் அர்த்தம், எல்லாம் திறமை, எல்லாம் அனுபவம். மற்றவனுக்கு அது புது மனிதன், உலகில் புதுசாக வந்துக்கிறான், அதிசய மனிதன், ஆச்சரிய மனிதன், வாழறதுக்கு தகுதி இல்லாத மனிதன், இப்படி எத்தனையோ பேர் என்னென்னமோ சொல்லுவானுங்க. ஒரு மனுஷன் ஒரே மாதிரி தான் இருக்கணுமாமா. ஒருத்தனை பார்த்தே ஒருத்தனே மாதிரியே தான் இருக்கணுமாமா. ஒரு கிரிக்கெட் விளையாடினா அதே மாதிரி தான் விளையாடணும். ஒரு ஒன்று சொன்னாங்கன்னா அதே மாதிரி தான் செய்யணும். ஒரு டான்ஸ் ஆனால் அதே மாதிரி தான் ஆடணும். ஒரு பாட்டு பாடினா அதே மாதிரி தான் பாடணும். ஒரு ஆக்டர் வைஸ் பண்ணால் அதே மாதிரி தான் பண்ணணும். புதுசாக பண்ணால் மக்களை ஏற்றுக்க மாட்டாங்க. புதுசாக செஞ்சால் எதுவும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதில் அறிவு சார்ந்த விஷயம் சொல்லும்போது அறிவு சார்ந்தவங்க வந்து பார்ப்பாங்க. சிரிப்பு சார்ந்த விஷயம் போது சிரிப்பு சார்ந்தவங்க பார்ப்பாங்க. காமெடியாக வாழக்கூடாது வாழ்க்கை. ஒருத்தனை பார்த்து பார்த்து வாழ்ந்து ஒருத்தனை பார்த்து பார்த்து செய்துட்டே இருந்தால் வேஸ்ட்டு. அறிவு ஜீவியாக பேசும்போது, அறிவாக பேசும்பொழுது பார்ப்பவனுக்கு சிரிப்பாக இருக்கும். அவன் சிரிப்பு மனிதன் கண்டு.